அம்மா, இது என்னதுமா?
ஓ, இதுவா? இது பேர் வந்து மொடவாட்டு கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது பாறை இடுக்குல தான் வரும். இது நான் கொல்லிமலையில இருந்து வாங்கிட்டு வந்தேன். இது சூப் வச்சு குடிச்சா ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு போட்டு தரேன், ரொம்ப சுவையா இருக்கும். சரியா?
ஆ சரிம்மா.
யார் இந்த கொற்ற மழையில வந்து காலிங் பெல் அழுத்துறது?
அம்மா, இந்த கொற்ற மலையில காலிங் பெல் அடிச்சாங்கன்னா அது நிச்சயமா பேயாதாமா இருக்கும்.
இதுக்குதான் கண்ட பேய் படம் எல்லாம் பார்க்க கூடாதுன்றது. பார்த்துட்டு பேய் பிசாசுன்னு அவனை பயமுறுத்துறேன். தாலிசே, நீ போய் யாருன்னு பாரு.
ம் சரிம்மா, நான் போய் பாக்குறேன். அட, என்னது இது? வெளியே யாருமே இல்ல. அம்மா, வெளியே யாருமே இல்லம்மா.
யார் அது நம்ம வீட்டுல வந்து அவ்வளவு தைரியமா விளையாடுறது? காலிங் பெல் அழுத்திட்டு அழுத்திட்டு ஒரு நாள் கையில கிடைக்கிட்டோம். இந்த மொடவாட்டுக்கால் சூப்பு மாதிரி ஆட்டுக்கால் சூப்பு வச்சிடறேன் நான். சரி, நீ கதவு சாத்திட்டு வா.
ஆ அண்ணா, ஏன்னா என்ன அடிக்கிற?
ஏய் டாலிஷ், நான் உன்னை அடிக்கவே இல்லை. டேய், நான் தான் உன்னை அடிக்கலன்னு என்னைய அடிச்ச?
நீ என்ன அடிச்சிட்ட நான் உன்னை அடிச்சேன்றியா?
ஏய், என்ன அடிச்சுட்டு போய் வேற சொல்றியா? இப்ப நான் உன்னை என்ன பண்ண போறேன் பாரு.
நான் இப்போ உன்னை என்ன பண்ண போறேன் பாரு. ஏய்
ஏய், சண்டை போடுறத நிறுத்துங்க. எந்த நேரம் இதுங்களுக்கு சண்டை போடுறதே வேலை.
அம்மா, இவன் என்ன அடிச்சுட்டு அடிக்கலன்னு போய் சொல்றாமா.
இல்லம்மா, இவன் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சான்.
ஏய், நீ யாரு? நீ எப்படி வீட்டுக்குள்ள வந்த? ஏ பசங்களா, அதுக்குதான் சொல்றது வீட்டு கதவெல்லாம் சாத்தி வைன்னு. இந்த மாதிரி பைத்தியங்கள்லாம் வீட்டுக்குள்ள வந்து நிக்குதுங்க.
அம்மா, நான் உள்ளதாம்மா கதவு சாத்தினேன். இது எப்படி வீட்டுக்குள்ள வந்ததுன்னு எனக்கு தெரியலம்மா. நான் ஸ்கேரி கிளவுன், நான் ஸ்கேரி கிளவுன். என்ன பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க.
<laughs> நீ ஸ்கேரிங் கிளவுனா? இந்த மாதிரி ஆயிரம் பேர் பார்த்துட்டேன். முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புப்பா.
அம்மா, இது சர்க்கஸ் ஜோக்கர்மா, சர்க்கஸ்ல இருந்து ஓடி வந்துட்டு இருக்குது.
நான் உண்மையிலே ஸ்கேரி கிளவுன். நான் சர்க்கஸ்ல இருக்கிற ஜோக்கர் இல்ல. என்ன பார்த்து ஏன் பயப்பட மாட்டேன்றீங்க? இப்ப பயப்படுவீங்க பாருங்க.
ஐயோ, இது உண்மையிலேயே ஸ்கேரி கிளவுன் தான் போல இருக்குதே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உனக்கு டாலிஷ்? ஆமாண்ணே, எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு.
நல்லா பயந்தீங்களா? நான் தான் ஸ்கேரி கிளவுன். என்ன பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க.
அடட, எல்லாரையும் நல்லா பயம் காட்டிட்டேன். உன் மேஜிக் வேலை எல்லாம் பார்த்து இங்க பயப்படுறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. கீழே இறங்கு, நான் போய் ஆட்டுக்கால் சூப் வைக்கணும்.
என்ன ஃபேமிலிடா இது? என்ன பார்த்து பயப்படவே மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி எங்கேயுமே அவமானப்பட்டது இல்ல நானு.
மேஜிக் எல்லாம் இங்க காமிச்சிட்டல, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியே போ.
இல்ல இல்ல, இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன்.
என்னது, நீ எங்க வீட்டை விட்டு வெளியே போக மாட்டியா? இரு, நான் போய் மிளகாத்தூள் எடுத்துட்டு வரேன். ஆமாண்ணா, நீ போய் மிளகாத்தூள் எடுத்துட்டு வா. அந்த மிளகாத்தூள் அதுல மூஞ்சில தேய்ச்சாதான் அது வீட்டை விட்டு வெளியே போகும்.
என்னது மிளகா பொடியா? வேணாம் வேணாம், இந்த வீட்டை விட்டு நான் போயிடுறேன். சரி, என்ன ஃபேமிலிடா இது? இனிமே இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
ஐயோ அம்மா!